ஆனா இந்த அமைப்பை உருவாக்கி தமுக்கத்தில் ஆரம்பிச்ச சண்டை 50 ஆண்டுகளாக இடைவிடாமல் நம்முடைய கருத்தியல் எதிரிகளோடு நாம் விடாமல் யுத்தம் செய்து கொண்டே இருக்கிறோம். நாம் ஒதுங்கி போனா கூட வம்பா வந்து இழுத்து இழுத்து சண்டைக்கு இழுக்கிறாங்க. இந்த சங்கம் உருவாக்கப்பட்ட பொழுது வெளியில எழுதியிருக்காங்க, என்ன திடீர்னு முற்போக்கு எழுத்தாளர்கள் சொல்லிட்டு இலக்கிய உலகத்துக்குள்ள வர்றாங்க, இது ஏதோ பாத்திர கடைக்குள்ள யானை புகுந்த மாதிரி இவங்க புகுந்திருக்காங்களே, என்னவெல்லாம் உருட்ட போகிறார்களோ என்று அன்றைக்கே உருட்டி இருக்கிறார்கள். விகடனுடைய ஆசிரியர் தன்னுடைய பத்திரிகையிலே ஒரு கேலி சித்திரத்தை வெளியிட்டதற்காக அவருக்கு சிறை தண்டனை என்று அன்றைக்கு நிறைவேற்றப்பட்ட பொழுது பல பத்திரிகைகளே தயங்கி நின்றார்கள். அன்றைக்கு ஆனந்த விகடன் ஏட்டினுடைய கருத்துரிமைக்காக களத்திலே நின்றது நம்முடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம். இந்த சங்கம் உருவானது அவசர நிலை காலத்துல மதுரையில திடீர் நகர் அப்படின்னு அதுக்கு பேரு. 35 செம்மலரில எழுதி கொண்டிருந்த ஒரு 35 எழுத்தாளர்கள் அந்த திடீர் நகரில், அதுக்கு உண்மையான பேரு மதுரகவி பாஸ்கரதாஸ் நகர், ஆனா நம்ம ஆளுங்க அதுக்கு திடீர் நகர் அப்படின்னு வச்சுட்டாங்க. இந்த திடீர் நகர்ல மோட்டார் யூனியன் சங்கத்துல ஆரம்பித்த சங்கம். நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்கன்னு கேட்டா, 50 வருஷத்துக்கு முன்னால மோட்டார் யூனியன் சங்கத்துல ஆரம்பிச்ச சங்கம் இன்னைக்கு வரைக்கும் நிக்காம ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய சாதனை தான். இடையில பிரேக் டவுன் ஆயிராதா இந்த சங்கம் என்று நம்முடைய எதிரிகள் எதிர்பார்த்தார்கள். நம்முடைய அமைப்பை உருவாக்கிய பல தலைவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இதை நாம் பொன்விழா என்று 50 ஆண்டுகளை நிறைவு செய்து நம்முடைய சங்கம் சரியாக இன்றைக்கு 51வது ஆண்டிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இது பொன்விழா என்பதை உலோகத்தின் மதிப்பிலே நாம் சொல்லவில்லை. ஏன்னா தங்கம் பொன் என்பது ஒரு உயர்ந்த பொருள் என்கிற அர்த்தத்தில் நம்ம சொல்லலை. நம்முடைய தலைவர்கள் எதற்காக இந்த சங்கத்தை மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஆரம்பித்தார்கள் என்று தெரியவில்லை. ஏன்னா தமுக்கம் என்பது மதுரையில தினம் தினம் போர் நடக்கிற ஒரு இடம். ஆனா இந்த அமைப்பை உருவாக்கி தமுக்கத்தில் ஆரம்பிச்ச சண்டை 50 ஆண்டுகளாக இடைவிடாமல் நம்முடைய கருத்தியல் எதிரிகளோடு நாம் விடாமல் யுத்தம் செய்து கொண்டே இருக்கிறோம். நாம் ஒதுங்கி போனா கூட வம்பா வந்து இழுத்து இழுத்து சண்டைக்கு இழுக்கிறாங்க. அப்படி இந்த உலோகத்தின் மதிப்பில் அல்ல, இந்த சங்கம் ஒவ்வொரு நாளும் நெருப்பிலே புடம் போட்டு எடுக்கப்பட்டு இன்றைக்கு பொன்விழா கண்டிருக்கிறது என்கிற அர்த்தத்திலே தான் நாம் இதை பொன்விழா கொண்டாட்டம் என்று சொல்லுகிறோம். அண்மையிலே தான் ஜூன் 25ஆம் தேதி இந்த அவசர நிலை காலத்தினுடைய அந்த 50 ஆண்டுகள் நிறைவடைந்தது. அது ஜூன் 25. நம்ம சங்கத்தை நம்ம தலைவர்கள் உருவாக்கியது ஜூலை மாதத்துல. கிட்டத்தட்ட அந்த ஒரு மாத இடைவெளியில நம்முடைய மதுரையிலே இந்த சங்கம் கருக்கொண்டு பிறகு மாநிலம் முழுவதும் உருக்கொண்டு 50 ஆண்டுகளாக இங்கே சொல்லப்பட்டிருப்பது போல படைப்பு, பண்பாடு, கருத்துரிமை என்கிற பல்வேறு தளங்களிலே இந்த சங்கம் தன்னுடைய மகத்தான கடமையை செய்து வந்திருக்கிறது. இங்கே அமைப்பை உருவாக்கிய பல தலைவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிற இளைய தலைமுறை, இந்த தலைமுறையும் இருக்கிறது. பொன்விழா ஆண்டு வரை இந்த சங்கத்தை, இந்த பொன்விழான்னு சொல்றதுனால சொல்றேன், யாருக்கிட்டையும் நம்ம அடகு வைக்காமல் இந்த சங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இந்த பொன்விழாவினுடைய மகத்தான சிறப்பு. இந்த சங்கம் உருவாக்கப்பட்ட பொழுது வெளியில எழுதியிருக்காங்க, என்ன திடீர்னு முற்போக்கு எழுத்தாளர்கள் சொல்லிட்டு இலக்கிய உலகத்துக்குள்ள வர்றாங்க, இது ஏதோ பாத்திர கடைக்குள்ள யானை புகுந்த மாதிரி இவங்க புகுந்திருக்காங்களே, என்னவெல்லாம் உருட்ட போகிறார்களோ என்று அன்றைக்கே உருட்டி இருக்கிறார்கள். ஆனால் இந்த பாத்திர கடைக்குள் யானை புகுந்தது என்று அன்றைக்கு சொன்னார்கள். என்ன அர்த்தத்தில் என்ன, இவர்களுக்கும் இலக்கியத்துக்கும் என்ன சம்பந்தம், இவர்கள் எல்லாம் பிரச்சாரம் செய்பவர்கள், இவர்கள் எப்படி கலையை இலக்கியத்தை அணுகுவார்கள், கலை என்பது புனிதமானதல்லவா, பவித்திரமானதல்லவா, யாரும் தீண்டக்கூடாதல்லவா, இவர்கள் எப்படி வேர்வை பிசிந்த அந்த கைகளோடு எப்படி இலக்கியம் படைப்பார்கள் என்கிற அர்த்தத்திலே தான் அப்படி சொன்னார்கள். ஆனால் 50 ஆண்டுகளிலே இந்த யானை அந்த பாத்திர கடையையே காத்து நிற்கிறது என்பதுதான் உண்மையான வரலாறு. எழுத்தாளர்களுக்கு அமைப்பு தேவையில்லை என்று சொன்னவர்களுடைய எழுத்து உரிமையையும் கூட பாதுகாத்து கொடுத்தது இந்த அமைப்பு என்பதுதான் நம்முடைய 50 ஆண்டு கால வரலாறு. கலை இரவு, கலை இலக்கிய இரவு என்கிற ஒரு பெரும் வடிவத்தை தமிழ்நாட்டிற்கு கொடையாக அளித்தது நம்முடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம்தான். அன்றைக்கு ஆனந்த விகடன், நேற்றைக்கு கூட நம்முடைய மதிப்புறு தலைவர் தோழர் சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வேள்பாரி நாவல் விகடன் பிரசுரமாக ஒரு 1,00,000 பிரதியை தாண்டி விற்றதை ஒரு வெற்றி விழாவாக மிகச் சிறப்பாக நேற்றைக்கு கொண்டாடினார்கள். ஆனால் அதே விகடனுடைய ஆசிரியர் தன்னுடைய பத்திரிகையிலே ஒரு கேலி சித்திரத்தை வெளியிட்டதற்காக அவருக்கு சிறை தண்டனை என்று அன்றைக்கு நிறைவேற்றப்பட்ட பொழுது பல பத்திரிகைகளே தயங்கி நின்றார்கள். அன்றைக்கு ஆனந்த விகடன் ஏட்டினுடைய கருத்துரிமைக்காக களத்திலே நின்றது நம்முடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம். அதே போல திரைத்துறையின் வழியாகவே செல்வாக்கு பெற்று பிறகு ஆட்சிக்கும் வந்த எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே தான் சூப்பர் தணிக்கை மசோதா என்று ஒன்றை கொண்டு வந்தார். அது தணிக்கை செய்யப்பட்ட பிறகும் கூட அரசு அனுமதித்தால் தான் அந்த திரைப்படம் ஓட முடியும் என்கிற கொடூரமான பிரிவுகளை கொண்ட ஒரு சட்டத்தை திரைத்துறையில இருந்து வந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த பொழுது அன்றைக்கு திரை உலகமே தயங்கி திகைத்து நின்றது. இதே சென்னையிலே நாம் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினோம். அதுவரை அச்சப்பட்டு நின்றவர்கள் எல்லாம் நாம் அதை ஆரம்பித்த பிறகு நம்மோடு வந்து சேர்ந்து கொண்டார்கள். அன்றைக்கு அந்த நிகழ்விலே பேசிய திரைப்பட இயக்குனர் டி ராஜேந்தர் அவர்கள், இது எங்கள் துறை சார்ந்த ஒரு பிரச்சனை, நாங்கள் யார் பூனைக்கு மணி கட்டுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தோம். முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் அந்த வேலையை, பூனைக்கு மணி கட்டுகிற வேலையை செய்தது என்று சொன்னவுடன் அன்றைக்கு நம்முடைய தலைவராக இருந்த இந்த அமைப்பை உருவாக்கிய மிகப்பெரிய தலைவர் தோழர் கே முத்தையா அவர்கள், நாங்கள் முற்போக்கு எழுத்தாளர்கள், பூனைக்கு மட்டுமல்ல தேவைப்பட்டால் புலிக்கு கூட நாங்கள் மணி கட்டுவோம் என்று அன்றைக்கு சொன்னார்கள். அன்று துவங்கி இந்த கருத்துரிமை எப்பொழுதெல்லாம் பாதிக்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் களத்திலே நின்று நாம் களமாடி இருக்கிறோம் என்பதுதான். கொரோனா கொடுங்காலத்தில் கூட, நாம் நேரடியாக சந்திக்காத காலத்திலும் கூட இணைய வழியாக கிட்டத்தட்ட 50-60 கருத்தரங்குகளை பல்வேறு பொருண்மைகளில் தமுஎகச நடத்தி இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய பெருமரியாதைக்குரிய நம்முடைய ஆய்வாளர் ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். இன்றைக்கு கீழடி மீண்டும் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது. நான் ராமனுடைய காலடி குறித்து காப்பியத்துல பல இடங்கள் உண்டு. ஏன்னா அந்த காலடி பட்டுத்தான் ஒரு பெண்ணே விமோச்சனம் பெற்றால் என்றெல்லாம் அதை வச்சு கூட புதுமை பித்தன் ஒரு கதை எழுதியிருக்கிறார், சாப விமோச்சனம்னு. ஆனா அன்னைக்கு ராமனுடைய காலடி பட்டு ஒரு மண்ணாக கிடந்தவள் கல்லாக கிடந்தவள் பெண்ணானால் என்பது வரலாறு என்றால், ஆனா இதே கீழடியில மரியாதைக்குரிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் ஆய்வை நடத்தி அதனுடைய அறிக்கையை கொடுத்த பிறகும் அதை வெளியிட மறுக்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, அதை திருத்தி எழுதி கொடுங்க, நாங்க சொல்ற மாதிரி எழுதுங்கன்னு சொல்றாங்க. மனச்சாட்சி உள்ள அந்த ஆய்வாளர் எழுத முடியாது என்று மறுத்து அதன் காரணமாகவே பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். நான் ஏன் இப்ப ஸ்ரீராமனை சொல்றேன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணனை தொடர்ந்து ஸ்ரீராமன் என்பவர் ஒன்றிய அகழ்வாய்வுத்துறையின் சார்பில் கீழடிக்கு அனுப்பப்பட்டார். அன்றைக்கு நம்முடைய அன்பு தலைவர் டி கே ரங்கராஜன் கூட கீழடிக்கு வந்து அந்த இடத்தை எல்லாம் பார்வையிட்டார். அப்பொழுது அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான் பொறுப்பிலே இருந்தார். பிறகு அவர் தூக்கி அடிக்கப்பட்ட பிறகு ஸ்ரீராமன் என்பவரை கொண்டு வந்தார்கள். அவர் வந்து சொன்ன ஒரே வார்த்தை, இங்க ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது தான்.
அவங்க எதிர்பார்த்த எதுவுமே கிடைக்கல, உருப்படியாக எதுவும் கிடைக்கவில்லை என்று சொல்லிவிட்டு போனவரை, ஓய்வு பெற்றவரை அழைத்து நீங்கள் சொன்னதை எழுதி கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். நான் எதுக்காக அந்த கீழடியை சொல்றேன்னா, கீழடி பொதுவெளியில் இந்த அளவுக்கு கவனம் பெறாத நிலையில் முதன் முதலாக அதை பொதுவெளிக்கு எடுத்து சென்ற இயக்கம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் என்பதை நான் தன்னடக்கத்தோடு சொல்ல விரும்புகிறேன். அன்றைக்கு நாம் இதே சென்னையிலே தமிழர் உரிமை மாநாடு என்று நடத்திய பொழுது கீழடியிலே இருந்து நாம் பிடிமண் கொண்டு வந்தோம். அப்போது கூட பலரும் நம்மை கிண்டல் செய்தார்கள். இதான் தமிழ்நாட்டில் மண் அள்ளுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்களே, இப்ப எதுக்கு இவங்க வேற தேவையில்லாம மண் அள்ளுறாங்கன்னு கூட சொன்னவர்கள் உண்டு. ஆனால் அன்றைக்கு நாம் எடுத்த அந்த பிடி மண் தான் இன்றைக்கு கீழடியில ஒரு அருங்காட்சியகமாக மாறி இருக்கிறது. தமிழர்களுடைய பண்பாட்டை பல்வேறு இடங்களிலே அது குறித்து பேச வேண்டும் என்கிற நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த அமைப்பில ஏராளமான எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள், கலைஞர்கள். நம்ம முதல்ல துவக்கும் பொழுது நம்முடைய தலைவர்கள் எழுத்தாளர்களாக கூடி ஆரம்பித்ததாலே தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் என்று, எழுத்தாளர் சங்கம் என்றுதான் பெயர் வைத்தார்கள். 1936 தான் அகில இந்திய விவசாயிகள் சங்கம் துவக்கப்பட்டது. அதே ஆண்டிலே தான் நம்முடைய இப்தாத் இந்திய நாடக மன்றம் துவக்கப்பட்டது. அதே ஆண்டிலே தான் நம்முடைய பிரேம்சந்த் உள்ளிட்ட பல எழுத்தாளர்களை கொண்டு அகில இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்பதை பொது உடைமை இயக்கம் உருவாக்கியது. தமிழ் ஒளி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய செயலாளராக இருந்து அதை வழிநடத்தி இருக்கிறார். பிறகு தொடர்ச்சியற்று போன நிலையில் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் உருவாக்கி அதன் பிறகு 70களிலே நாம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்பதை உருவாக்கினோம். பிறகு இதில் கலைஞர்களும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து அன்றையிலிருந்து இருந்தார்கள் என்றாலும் கூட நாம் அதை கலைஞர்கள் சங்கம் என்று அதிலே ஒரு கலைஞர்களையும் சேர்த்தோம். ஆனால் உண்மையில் இன்றைக்கு இந்த அமைப்பு எழுத்தாளர்கள் மட்டுமல்ல, கலைஞர்கள், பண்பாட்டு போராளிகளை கொண்ட ஒரு பேர் இயக்கமாக வளர்ந்து நிற்கிறது. அன்றைக்கு ஒரு விதை போல இந்த மண்ணிலே விழுந்த தமுஎகச இன்றைக்கு ஒரு கோடி பறவைகள் வந்து கூடுகிற மிகப்பெரிய ஆலமரமாக விரிந்து நிற்கிறது என்று சொன்னால் அடிப்படையில் இந்த அமைப்பினுடைய ஜனநாயக தன்மை, முழுக்க முழுக்க ஜனநாயகத்தன்மையோடு, கருத்து சுதந்திரத்தோடு, வெளியிலே மட்டும் கருத்து சுதந்திரத்தை அல்ல, அமைப்புக்குள்ளேயும் எது ஒன்று குறித்தும் முழுமையாக விவாதித்து அதன் அடிப்படையில் முடிவு செய்கிற ஒரு பெரிய கருத்து சுதந்திர உரிமையை நம்முடைய தலைவர்கள் நம்முடைய அமைப்பு அறிக்கையிலேயே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அன்றைக்கு நம்முடைய அமைப்பு உருவானத பொழுது உலகம் ஒரு போர் அபாயத்தின் விளிம்பிலே நின்று கொண்டிருந்தது. நம்முடைய கொள்கை அறிக்கையை எடுத்து பார்த்தால் சமாதானம், உலக சமாதானம் என்பதை அழுத்தமாக அன்றைக்கு நம்முடைய அமைப்பு பேசியிருக்கிறது.
இன்றைக்கும் கிட்டத்தட்ட உலகம் ஒரு போர் சூழலிலே நின்று கொண்டிருக்கிற நிலையில்தான் நம்முடைய தலைவர்களின் தீர்க்க தரிசனத்தை நம்மால் உணர முடிகிறது. அதுபோல கருத்துரிமைக்காக, பண்பாட்டுரிமைக்காக, மொழி உரிமைக்காக பல்வேறு போர்க்களங்களை இந்த அமைப்பு கடந்த 50 ஆண்டுகளில் நாம் நடத்தி இருக்கிறோம். தோழர்களே, உண்மையிலேயே மதுரையிலே பொன்விழாவினுடைய தொடக்கத்தை நடத்தினோம். மதுரைக்கு அடுத்தபடியாக அல்லது மதுரையை விட கூடுதலாக பல்வேறு மாநாடுகளையும், நான் மாநாடுன்னு சொல்லும் பொழுது திரும்ப திரும்ப எனக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கேன், தெளிவா மாநாடுன்னு சொல்லி வாய் குளறி மாடுன்னு சொல்லிடாத. ஏன்னா இப்ப மாடுகளுக்கெல்லாம் மாநாடு கூட்டுகிற காலத்தில் நாம் கருத்துரிமைக்காகவும் தமிழர்களுடைய உரிமைக்காகவும், இன்னும் சொல்ல போனால் புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை என்று ஒன்று வந்த பொழுதே அதனுடைய அபாயத்தை உணர்ந்து கல்வி உரிமை மாநாட்டை நடத்திய பெருமை நம்முடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்துக்கு உண்டு. அதன் பிறகுதான் அது மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியது, இன்றைக்கும் பேசு பொருளாக இருக்கிறது. எனவே வரப்போகிற ஆபத்துக்களை எல்லாம் முன்னுணர்ந்து செயல்படுகிற ஒரு அமைப்பாக அகில இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி, தமிழ்நாட்டு அளவிலும் சரி, எழுத்து தளத்தில், சமூக தளத்தில், அரசியல் தளத்தில், பண்பாட்டு தளத்தில் பல்வேறு எதிர்வினை ஆற்றுகிற அமைப்பாக மட்டுமல்ல, பல்வேறு நிகழ்ச்சி நிரல்களை முன்வைக்கிற அமைப்பாகவும் நாம் கடந்த 50 ஆண்டுகளில் செயல்பட்டு வந்திருக்கிறோம். நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்வேன். இவர்கள் யாரோ கூடி மடம் கட்டிய கதையாக எழுத்தாளர்கள் கூடி இந்த அமைப்பை ஆரம்பிக்கிறார்களே, எழுத்தாளர்கள் ஒருவருக்கொருவர் ஒத்துக்கொள்ள மாட்டார்களே. இன்னும் சொல்ல போனால் ஒரு எழுத்தாளன் சமயத்தில் தன்னையே ஒத்துக்கொள்ள மாட்டான், முதவரி எழுதிட்டு அவனே அடிச்சிருவான். இப்படி இருக்கிற ஒரு சூழல்ல எப்படி இவங்க எழுத்தாளர்களாக கூடி வாழ்வார்கள் என்று பலர் உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் 50 ஆண்டுகளை கடந்து விட்டோம். கிட்டத்தட்ட 25,000 உறுப்பினர்களை கொண்டதாக இந்த அமைப்பு உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு நில எல்லையையும் தாண்டி உலகம் முழுவதும் தமிழ் தெரிந்த பலர் நம்முடைய உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இந்த இணைய வசதியின் காரணமாக இந்த 50 ஆண்டுகளில் இங்கே பல்வேறு கருத்து மோதல்கள் நடந்தது உண்டு. ஆனால் நிச்சயமாக எந்த ஒரு, நான் பொன்விழாங்கிறதுனால சொல்றேன், சேதாரம் இல்லாமல் இந்த அமைப்பை 50 ஆண்டுகள் நடத்தி இருக்கிறோம் என்பது வியாபாரம் அல்ல, இந்த அமைப்பின் அறம் என்கிற வகையில் நம்ம முதல்ல கொடுத்த முழக்கம் நச்சு இலக்கியம் ஒழிப்போம், நல்ல இலக்கியம் காப்போம், படைப்போம் என்பது நம்ம முதல் மாநாட்டில் கொடுத்த முழக்கம். இலக்கியத்திலே நச்சு இலக்கிய போக்குகளை எதிர்ப்போம், நல்ல இலக்கியம் படைப்போம். இப்ப பொன்விழா ஆண்டு நம்முடைய மாநில மாநாடு டிசம்பரிலே தஞ்சையிலே நடத்துவது என்று நாம் முடிவு செய்திருக்கிறோம். இதுல என்ன சொல்லியிருக்கோம்னா, வெறுப்பின் கொற்றம் வீழ்க.
அன்பே அறமென எழுக. இந்த இரண்டு முழக்கங்களுக்கு இடையிலே நாம் முற்போக்கு தமிழ் மரபை முன்னெடுப்போம், மனு தர்ம தந்திரத்தை முறியடிப்போம் என்பன உள்ளிட்ட மாநில மாநாட்டு முழக்கங்களாக நாம் பல்வேறு முழக்கங்களை வைத்திருந்தாலும் கூட இந்த 50 ஆண்டுகளும் இன்றைக்கு நாம் வைத்திருக்கிற முழக்கம் ஒரு திருக்குறள்ல சொல்லுவாங்க, என்பு இல்லதனை வெயில் காயும் என்று சொல்லிவிட்டு, எப்படி எலும்பு இல்லாத புழுவை வெயில் சுடுமோ அதுபோல அன்பு இல்லாத இல்வாழ்க்கையாக இருந்தாலும் பொது வாழ்க்கையாக இருந்தாலும் அதை அறம் எனும் வெயில் சுடும் என்று வள்ளுவ பேராசான் சொல்லுவார். அதாவது அன்பு இல்லை என்றால் அறமே சுடும். அதனால்தான் நாம் அன்பையே அறமாக முன்மொழிந்திருக்கிறோம். எனவே இந்த அன்பையே அறமாக முன்மொழிந்து நம்முடைய பொன்விழா மாநாடு காண்கிறோம். இந்த 50 ஆண்டுகளில் இந்த அமைப்பை வழிநடத்தி கொண்டிருக்கிற எல்லோருக்கும் இந்த நேரத்திலே வணக்கங்களை சொல்லி, இந்த அமைப்பு ஒரு நதி போல எல்லோரையும் இணைத்து கொண்டு ஒரு 50 ஆண்டு காலம் ஓடி இருக்கிறது, ஈரம் காயாமல் இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக இந்த அமைப்பினுடைய கருத்தியல் தத்துவ வலிமைதான், தலைவர்கள் அல்ல, இந்த அமைப்பை தத்துவம் தான் வழிநடத்தி வந்திருக்கிறது என்கிற முறையில் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தையும் மாநில குழுவின் சார்பில் பொன்விழாவுக்கு வந்திருக்கிற அனைவரையும் வருக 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 என்று வரவேற்று என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.